வாருங்கள், தலைப்பிற்குள் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் சுபஹானஹு வதாலா குர்ஆனில் நாமே மனிதனை படைத்தோம் என்று பல இடங்களில் கூறுகிறான். அதற்கான ஆதாரங்களையும் கூறி பகுத்தறிவுடைய மனிதன் அதை சிந்திக்க வேண்டும் என்றும் கூறுகிறான். மனிதனுடைய ஆரம்ப நிலை கருவில்தான் தொடங்குகிறது. கருவில் உள்ள குழந்தையின் ஆரம்ப வளர்ச்சி நிலைகள், அது ஆணா பெண்ணா, அது என்ன நிலையில் இருக்கிறது என்பதை யாரும் அறிய மாட்டோம். இவற்றை குழந்தையை சுமக்கும் தாயால் கூட உணர முடியாது. குழந்தையின் அசைவுகளை மட்டும்தான் தாயால் உணர முடியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் குழந்தையை ஸ்கேன் செய்யும் ஸ்கேனிங் தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர்தான் குழந்தையின் ஒவ்வொரு வளர்ச்சி நிலையையும் கண்டுபிடித்தனர். ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் குரானில் சூரா மூமினூன் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரையிலான வசனங்களில் அல்லாஹ் கருவில் குழந்தை எவ்வாறு படைக்கப்படுகிறது என்பதையும் கரு வளர்ச்சியின் ஆரம்பத்தில் உள்ள பல்வேறு வளர்ச்சி நிலைகளையும் விளக்கியிருக்கிறான். வசனம் பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு. களிமண்ணின் சத்திலிருந்து மனிதனை படைத்தோம். பின்னர் அவனை பாதுகாப்பான இடத்தில் விந்து துளியாக ஆக்கினோம். பின்னர் விந்து துளியை அலக் என்ற இரத்தக்கட்டியாக ஆக்கினோம். பின்னர் அந்த இரத்தக்கட்டியை முத்கத்தன் என்ற சதை துண்டாக ஆக்கினோம். சதை துண்டை எலும்பாக ஆக்கி எலும்புக்கு மேல் சதையை அமைத்தோம். பின்னர் அதை வேறு படைப்பாக ஆக்கினோம். அழகிய படைப்பாளனாகிய அல்லாஹ் பாக்கியசாலி ஆவான். இவ்வசனங்களில் உள்ள அறிவியல் உண்மைகள் அறிஞர்களால் பிரமிக்கப்பட்டு ஆராய்ச்சிகளின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் ஜான் நம்ஸ்லே என்பவர் மனித உடலில் மூலப்பொருட்களாக உள்ள ஐம்பத்து எட்டு வகை தனிமங்களில் ஆக்சிஜன், ஹைட்ரஜன் போன்ற வாயுக்கள் தவிர மற்ற தனிமங்கள் அனைத்தும் மண்ணிலிருந்து கிடைத்தவை என்று கண்டுபிடித்தார். இவ்வசனத்தில் கரு வளர்ச்சியின் முதல் நிலை அலகதன் என்றும், அடுத்த நிலையை முத்கதன் என்றும், மூன்றாம் நிலையில் எலும்புகளும், நான்காம் நிலையில் எலும்பின் மேல் சதைகளும் படைக்கப்பட்டு ஐந்தாம் நிலையில் வேறு படைப்பாக ஆக்கினோம் என்றும் அல்லாஹ் கூறுகிறான். முதல் நிலையான அலகதன் என்ற நிலை இரத்த கட்டி என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அந்த சொல்லுக்கு அட்டை பூச்சியை குறிக்கும் மற்றொரு அர்த்தமும் உள்ளது. கரு வளர்ச்சியின் ஆரம்ப நிலையில் எடுக்கப்பட்ட ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தால் அது அட்டை பூச்சியை ஒத்த வடிவத்தில் இருக்கிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அட்டைப்பூச்சி இரத்தத்தை உரியும் தன்மை உடையது என்பதை நாம் அறிவோம். அலக்கா என்ற நிலையில் கருவானது சத்துக்களை தாயுடைய இரத்தத்திலிருந்து பிளாசென்டாவின் உதவியால் உறிஞ்சிக் கொள்கிறது. இந்த நிலையில் கரு பார்ப்பதற்கு மட்டுமில்லாமல் அதனுடைய செயல்பாடும் அட்டை பூச்சியை ஒத்ததாகவே இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ்.
கரு வளர்ச்சியின் அடுத்த நிலையை முத்கதன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த அரபி வார்த்தை பற்களால் மெல்லப்பட்ட பொருட்களை குறிக்கும். இதை ஆய்வு செய்த அறிஞர் டாக்டர் கீத் லியன் மூர் முதல் நிலையில் விவரிக்கப்பட்டபடி அட்டை பூச்சியின் வடிவத்தை அமைத்து அடுத்த நிலையில் விவரிக்கப்பட்டுள்ளது போல் அதை மெண்டு எடுத்து அதனை ஸ்கேனுடன் ஒப்பிட்டு பார்த்தார். அதில் பதிந்துள்ள பற்களின் வரிசை அமைப்பு கருவில் உள்ள நரம்புகள் உருவாகும் பகுதிக்கு ஒத்ததாக அமைந்திருப்பதை கண்டார். சுப்ஹானல்லாஹ். இறுதியாக அல்லாஹ் அவனை வேறு படைப்பாக ஆக்கினோம் என்று கூறுகிறான். வேறு படைப்பாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் எதை கூறுகிறான்? மேல் விவரிக்கப்பட்ட இத்தனை நிலைகளுக்குப் பிறகுதான் குழந்தை மனித உருவத்தை பெறுகிறது. அதற்கு முன் கருவின் வளர்ச்சி மீன், முயல் போன்ற மற்ற உயிரினங்களுடைய கரு வளர்ச்சியை ஒத்திருக்கிறது என்று அறிவியல் ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த நிலையில்தான் மனிதனுடைய கரு மற்ற உயிரினங்களின் கருவை விட்டு வேறுபடுகிறது. சுபஹானல்லாஹ். இருபதாம் நூற்றாண்டில் ஸ்கேன் தொழில்நுட்பம் வந்த பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளை குர்ஆனில் அல்லாஹ் ஏழாம் நூற்றாண்டில் கூறியிருக்கின்றான். இதை ஆய்வு செய்த கருவியல் டாக்டர் கீத் லியன் மூர் நிபுணர் பிரமிப்படைந்து அவர் ஆய்வுகளின் மூலம் கண்டறிந்ததை விளக்குகிறார். அவர் ஆங்கிலத்தில் பேசியதை இங்கு தமிழில் மொழிபெயர்ப்பு செய்கிறோம். குர்ஆனில் கூறப்பட்டிருப்பது அறிவியல் ஆராய்ச்சியின் மூலம் கூறப்பட்டது என்று நம்மால் கூற முடியாது. இன்றைய நவீன கருவிகளின் உதவி இருந்தும் கூட குர்ஆனில் விவரிக்கப்பட்டுள்ள அளவு துல்லியமாக கருவின் வளர்ச்சி நிலைகள் அறிவியலில் விவரிக்கப்படவில்லை. நிலை ஒன்று, நிலை இரண்டு, நிலை மூன்று என்று தோராயமாகத்தான் விவரிக்கப்பட்டுள்ளன. எழுதப் படிக்கத் தெரியாதவராக இருந்த முஹம்மது நபி நிச்சயமாக அறிவியல் பயிற்சிகள் எதுவும் இல்லாமல் இதை கூறியிருக்க முடியாது. இதன் மூலம் நாம் குர்ஆன் இறைவனால் முகமதுக்கு அருளப்பட்டது என்ற முடிவுக்குத்தான் வர முடியும். இவையே டாக்டர் கித் லியன் மூர் என்ற கருவியல் நிபுணர் குர்ஆன் பற்றி கூறியவை. சிந்தித்து உணரும் மக்களுக்கு இதில் ஏராளமான சான்றுகள் உள்ளன.
yirmi beş saniye.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக.